ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நாளாக ஆச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம், அதனால் ஒரு 6 மாதம் வீடியோ போடாமல் இருந்தேன். கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்னால இவங்க ரெகுலராக வீடியோ வரும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பில்லாக இருக்கிறவங்க கிளிக் பண்ணி ஹாலில் போடுங்க. அதுக்கு தொடர்ந்து வீடியோ வரும். 6 மாதமாக ஆச்சு வீடியோ போட்டு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். அது என்ன வீடியோனாக்கா, ஒரு மையத்து ஒன்று அங்கே போகிறேன். எப்படின்னா என் கஃபீலோட போகிறேன். கஃபீல் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டு அங்கே போகணுருக்காப்புல. ரயான், கத்தாரில் வந்து ரயானுங்கிற ஏரியா தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி கிளம்ப வெளியே போகிறனால வண்டி கொஞ்சம் க்ளீன் பண்ண போகிறேன். கஃபீலுக்கு வந்து வெளியே போகும்போது வண்டி எப்பயுமே நீட்டாக இருக்கணும். அப்படி நீட்டு இல்லைனாக்கா கஃபீல் வந்து கொஞ்சம் வாழணும்னு சத்தம் போடுவாப்புல, என்ன அப்படி வச்சுருக்கேன்ட்டு. அது கத்தாரில் வந்து இந்த 3 நாளாக மண்ணு காற்று அடிச்சிட்ருக்கு, சரியான மண்ணு காற்று. அதனால் வண்டியை கழுவுன்னு சொல்லி ஒரு 3 மணி கரெக்டாக 3, 3:30 மணிக்கு போகிறேன்னு இருக்காப்புல. அது முன்னாடி வண்டி ஒரு கழுவிப்போம். இந்த மண்ணு காற்று அடித்தா அதுதான் தொல்லைங்க. காலைல தான் வண்டி கழுவி போட்டேன். கழுவி போட்டு திரும்பி இன்னொரு தடவையும் கழுவுற மாதிரி ஆகிட்டு. ஏன்னா மண்ணு காற்று அப்படி அடிச்சிக்கிட்டு இருக்குது. நம்ம கஃபீலுக்கு வந்து கொஞ்சம் வண்டி நீட்டாக இருக்கணும் வெளியே போகும்போது. அதுவும் ஒரு கெஸ்ட்டை பார்க்க போகும்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். ராயல் ஃபேமிலி மாதிரி நம்ம ஃபேமிலி வந்து. இந்த வண்டி கழுவுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10 நிமிஷம் கழுவி வண்டி எடுத்து போட்டால் கரெக்டாக வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கஃபீலேருந்து வாழணும்னு சத்தம் போடுவார். என்ன சம்பளம் கொடுக்குறேன், என்ன வேலை பார்க்குற, வண்டி ஒரு நீட்டாக கூட இல்லை, இவ்வளோ மண்ணாக இருக்குது, இதோட வண்டி எடுத்து போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்பாப்புல. அதனால் லைட்டாக ஒரு தண்ணி அடித்து கழுவுனாக்கா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. ஏன்டா மண்ணு கட்டை அடித்தா 1க்கு 2 தடவை வண்டி துடைக்கிற மாதிரி இருக்கும், கழுவுற மாதிரி இருக்கும். சன வீட்டில் கண்டுக்க மாட்டாங்க, சன வீட்டில் கண்டுக்குவாங்க. ஏன்டா இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும் வேலையில். ஏன்னா வேலை பார்க்க தான் வந்திருக்கோம் நம்ம இங்கே கல்ஃப் கண்ட்ரிக்கு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அரபிங்க எப்படி என்னான்ட்டு. மற்றபடி இந்தியாவிலையோ வெளியே கல்ஃப் வராதவங்களுக்கு தெரியாது. மெயினாக அவங்களுக்கான இந்த வீடியோ. இந்த பாருங்க, வண்டி கழுவியாச்சு. 2 நிமிஷத்தில் அடிக்கிற வெயிலுக்கு தண்ணிலாம் அப்படியே இறங்கிரும். அதான் பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அசருக்கு பாங்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாங்கு சொல்லி கரெக்டாக தொழுதுட்டு நம்ம கஃபில் வந்துடுவார். வந்தாருன்னா அவர் அழைச்சி பார்த்து கரெக்டாக இருக்கும் டைம். ரயான் லொக்கேஷன் போட்டிருக்காங்க. ரயான் தான் தெரியும். ரயான் உள்ளே இருக்கா, எந்த ஏரியான்னு தெரில. வாங்க பார்ப்போம்.
அது சிவப்பு கலர் வண்டிங்கனால அப்படியே மண் இருந்தால் அப்படியே காட்டி கொடுத்துரும். இதுதான் தொல்லை ஒன்று சிவப்பு வண்டியை பொறுத்தளவு. பெரிய ஒரு இதுங்க வீட்டு வேலையை பொறுத்தளவு. அக்கறைக்கு அக்கறை பச்சைம்பாங்களா, அது மாதிரி தான். டியூட்டி கிளம்பியாச்சு. வண்டியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க வெளியே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வண்டி எடுத்து போய் அங்கே போட்டோன்னாக்கா ஒரு 5 நிமிஷம், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துடுவார் கஃபீல். வந்தான்னு அழைச்சி போக வேண்டியதான் லொக்கேஷனுக்கு. ரயான்னு போட்டிருக்கு லொக்கேஷனில். ரயான்டா ரயான் பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு கேமா அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டிருப்பாங்க. அங்கே போனால் தெரியும். வாங்க பார்ப்போம். சோப்பா பார்க்கிங் போட்டாச்சு. வண்டியை கொண்டு வந்து இப்போ தான் வந்து இறக்கி விட்ருக்கேன். இறக்கி விட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணுவோம். சின்னதாக கேமா அடித்து வச்சுருக்காங்க. அந்த கேமா தான் இன்றைக்கி இது கை கொடுக்க வராங்க நிறைய பேர் ஆளுங்க. கரெக்டாக எங்கன்னாக்கா நம்ம வில்லாஜு கிட்ட ரயான், அப்படின்னா நியூ ரயான், அந்த ஏரியா பேர் வந்து நியூ ரயான் வில்லாஜு கிட்ட இருக்குது. கரெக்டாக இந்த லொக்கேஷனு. இந்த பாருங்கள், வில்லாஜோ டவர் தெரியுதா? இதுதான் கத்தாரில் வந்து வில்லாஜோம்பாங்க. அந்த டவர் பெரிய டவர் எங்கேன்னு பார்த்தா தெரியும். அந்த டவருக்கு தான் வந்திருக்கேன். இப்போ இறக்கி விட்ருக்கேன் கஃபிலா. உள்ளே போயிருக்காப்புல கை கொடுக்கறதுக்காண்டி. மேக்ஸிமம் ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் வரத்துக்கு. இதுக்கப்புறம் டியூட்டி என்ன டியூட்டி வருதுன்னு தெரியல, போனால் தான் தெரியும். தலைவர் வண்டியில் ஏறின அப்புறம் தான் சொல்லுவார் இங்கே போகணும் அங்கே போகணுன்ட்டு. அது வரைக்கும் சொல்ல மாட்டார். பார்ப்போம் வெயிட் பண்ணி எங்கே போகிறதுன்ட்டு. இப்போ அங்கேருந்து இங்கே பழுதுன வந்திருக்கேன். பழுதுனாக்கா ஜாமான் வாங்குறதுக்கான வந்திருக்கேன். மகனுக்கு ஜாமான் வாங்கணும்னா மாமன் வீட்டுக்கு மாவு வீட்டுக்கெலாம் அதுக்காண்டி வந்திருக்கேன். இதை வாங்கிட்டு அடுத்தது எங்கே போகிறான்னு தெரியல தலைவர். பார்ப்போம் அடுத்து எங்கே தான் டியூட்டி வருதுன்ட்டு. இப்போ பழுதுன வந்தாச்சு. தண்ணி சொல்லியிருக்காப்புல தலைவர். ரயானு தண்ணி காட்டணுமா 8 அது எடுக்கணும். இப்போ இங்கே ஆர்டர் பண்ணிவிட்டு அடுத்து தான் போகணும். ग्रीन वाला वाइट वाला चाहिए, 8 कार्टून हरियाणा का पानी है।
इधर नहीं,
इधर नहीं है भाई। ये कैसे एरिया में
बाहर अंदर होगा।
किधर?
पीछे।
இப்போ வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து ஜாமான் இறக்கி வச்சுட்டு இப்போ ஆல்ரெடி ஒரு மாமன் வீட்டுக்கு ஜாமானை இறக்கிட்டு இருக்காப்புல நம்ம ரூமில் உள்ள ஒரு டிரைவர் போய். நம்ம அந்த ஒரு கீஸ் வந்து மஷ்ரூமை கொடுத்துட்டாங்க, போய் கொடுத்துருவான்ட்டு அது கொடுக்குறேன் போய்கிட்டுருக்கேன். நான் இதுக்கு மட்டும் டியூட்டின்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட்டில் போய் ஜாமான் கொடுக்குறது தான் டியூட்டி, வேறு ஒரு டியூட்டியும் இல்லை. இப்போ தான் ஜாமான் இறக்கிட்டு இருக்காப்புல தம்பி. இந்த பாருங்க இறக்கிட்டு இருக்காப்புல ஜாமானை. This one mushroom, okay, this one mushroom Baba, okay. ஜாமான் இறக்கியாச்சு. தம்பி அந்த வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாப்புல. வீடியோ பிடிச்சிருந்தாக்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
வீட்டுக்கு.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye bye friends.